திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 821 முதல் 830 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 821. விளங்கிடும் வாயுவை மேலெழ உன்னி நலங்கிடும் கண்டத்து நாபியின் உள்ளே வணங்கிடும் மண்டலம் வாய்ந்திட கும்பி சுணங்கிட நின்றவை சொல்லலுமாமே. இப்படி மணியாகவும் மந்திரமாகவும் இருக்கும் சுழுமுனையின் விளங்கிடும் வாசியை மேலே எழுப்பி அதன் உள்ளே நுழைந்திட கண்டத்தில் நின்ற உண்ணாக்கில் நலமாக நாய்க்கு இறைப்பது போல் ஒட்டியான பந்தத்தினால் சிவக்கதி செய்து வணங்கி அக்கினி மண்டலத்தில் ஏற்றி மெய்ப்பொருளோடு கூட்டி அங்கே காற்றை பிடித்து கும்பகத்தில் நிற்க வேண்டும். இத்தவயோகமே கேசரி என்னும் ராஜயோகமாம். இதனால் அங்கே சோர்வே இல்லாமல் இந்த தவயோகத்தில் நின்றிருந்தால் சிவமும் சக்தியும் கூடி பேரின்பத்தை அளிக்கும். அந்த அனுபவத்தை வெளியே சொல்வதற்கு எவராலும் இயலாது. பாடல் எண் 822. சொல்லலும் ஆயிடும் ஆகத்து வாயுவும் சொல்லலுமாகும் மண்ணீர் கடினமும் சொல்லலுமாகும் இவை அஞ்சும் கூடிடீர் சொல்லலுமாம் தூர தரிசனந்தானே. இத்தவயோக சாதனையில் நின்றிருப்பார் உலகில் நடப்பதையும் நடக்க இருப்பதையும் இருந்த இடத்திலிருந்தே கண்டுணர்ந்து சொல்லவும் முடியும். ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் என ஐந்தும் கலந்து நின்ற இவ்வுடம்பில் காற்றே பிராணன் எனச் சொல்லுவதே பொருந்தும். அப்பிராணனே வாசியாக இயங்கி ஐம்பூதங்களையும் கலந்து ஒன்றான மெய்ப்பொருளில் கூட்டி வைக்கும். அங்கே இவை ஐந்தையும் கூட்டி இச்சிவயோகத்தில் இருப்பவர்க்கு தூர தரிசனம் தெரியலுமாகும். பாடல் எண் 823. தூர தரிசனம் சொல்லுவன் காணலாம் காராரும் கண்ணி கடைஞான முட்டெய்தி ஏறாரும் தீபத்தெளிச்சிந்தை வைத்திடி பாராருலகம் பகன் முன்னதாமே.
இச்சாதனையில் பயனால் தூர தரிசனம் கண்டு சொல்லுவான். கார்மேகம் மழை பொழிவதைப் போல் அருள்வாரி வழங்கும் அங்கையற்கண்ணியான பராசக்தி கடைக்கண் கருணையினால் பெற்ற ஞான திருஷ்டி எல்லாமும் காட்டிக் கொடுக்கும். அந்த ஞான விழியின் உள்ளே நுழைந்து அங்கிருக்கும் அழகான தீபமாகிய சோதி ஒளியில் மனதை வைத்து இத்தவ யோகத்தில் இருந்தால் எல்லா உலகங்களும் சூரியனைப் போல் ஒளி வீசி பகலை போல் கண் முன்னே தெரியும். பாடல் எண் 824. முன்னெழு நாபிக்கு முன்னால் விரற்கீழே பன்னெழு வேத பகலொளியுண்டென்னும் நன்னெழு நாதத்து நற்தீபம் வைத்திட தன்னெழு கோயில் தலைவனுமாமே. உந்திக் கமலம் எனும் சூட்சத்தில் இருந்தே வாசி எழுந்து அது மூக்கின் வழியாக 12 அங்குல அளவாக வெளியேறி கொண்டு வருகின்றது. உடம்பினில் விலா எலும்பு கூடும் இடமே நாபிக் கமலம் எனப்படும். அங்கிருந்து கீழே 12 விரற்கடை அளவில் உள்ள மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி கனலாக இருந்து கொண்டுள்ளது. அதனை பாங்காக எழுப்பி சூரிய ஒளியில் சேர்த்து அங்கே பழமையான பொருளாக இருக்கும் சோதி ஒளியில் கலந்து நின்று தவம் செய்ய வேண்டும். அச்சோதி ஒளியையே வேதம் பிரம்மம் என்று கூறும். ஆதலால் வாசியை உண்ணாக்கினால் நடத்தி குண்டலினியை எழுப்பி அதனை நன்றாக நாத ஒளியாக்கி நற்தீபம் என விளங்கும் அச்சோதி ஒளியில் ஒன்றாக்கி வைத்து நிலைநிறுத்தி செய்யும் இத்தவ யோகத்தால் தன் உள்ள கோயிலில் தலைவனாய் நின்ற ஈசனிடம் கலந்து இன்புறலாம். பாடல் எண் 825. 19. பரியங்கி யோகம். பூசுவனவெல்லாம் பூசி புலர்த்திய வாசனருங்குழல் மாலையும் சாத்திய காய குழலி கலவியொடும் கலந்து ஊசி துளையுற தூங்காது போகமே. வாசனாதி வகைகளை எல்லாம் உடலில் பூசிக்கொண்டு வாசம் நிறைந்த பூக்களை தலையில் சூடி மலர்ந்த முகத்துடன் இருக்கும் மனையாளுடன் புணர்ச்சியில் கூடி மலர் மாலை பின்னுவது போல் பின்னி பிணைந்திருக்கும் போகத்தின் போதும் யோகியானவன் மனம் குண்டலினி சக்தியுடன் கலந்து சுழுமுனையாகிய ஊசி முனை துளையில் நுழைந்து சிவத்தோடே கலந்து நிற்கும். அதனால் போகமும் புணர்ச்சியில் தளர்ந்து போகாது. இத்தவ யோகிகள் புணர்ச்சியின் போதும் இறைவி இறைவனுடன் ஒன்று சேர்ந்தே திளைத்திருப்பார்கள். அவர்களுக்கு போகமும் யோகமே ஆகும்.
பாடல் எண் 826. போகத்தை உண்ணவே போகாது வாயுவும் மோகத்தை வெள்ளியும் மீளும் வியாழத்தில் சூதத்த மென்முளையாலுணற் சூதனும் தாதீர் குலைந்து தலை கண்டவாறே. இவ்வாறு போகத்தையே யோகமாக்கி அறிவுடன் செயலாற்றும் போது பிராணவாயுவும் வீணாகி போகாது. மோகத்தினால் வெளியேறும் சுக்கிலமும் சுரோனிதமும் தாதுக்களாகி கழிந்து போகும். போகத்தை யோகமாக்கும் தீரர்கள் சூதாக மறைத்து இருக்கும் மென்மையான முளைகளை பற்றியபடியே இருந்து அங்கு தந்திரமாய் நின்ற ஈசனுடன் கூடியபடியே புணர்ச்சியில் ஈடுபட்டிருப்பார்கள். அதனால் அப்போகத்தில் வரும் தாதுக்களும் நாத விந்தாகி தலையான உச்சியில் போய் பொருந்திவிடும். பாடல் எண் 827. கண்டனும் கண்டியும் காதல் செய்யோகத்து கண்டலம் கொண்டிரு பாலும் வெளி நிற்கும் வண்டியை மேற்கொண்டு வாணீர் உருட்டி தண்டொரு காலும் தளராது அங்கமே. கணவனும் மனைவியும் ஈசனை அடையும் ஒத்த மனத்துடன் காதல் செய்து புணரும் இந்த யோகத்தில் அறிவுடன் பொருந்தி நின்று கண்டு கொள்ள வேண்டும். இப்படி செய்யும் ஆண் பெண் இருப்பாளரும் தன் மனத்தை வெளியாக விளங்கும் மெய்ப்பொருள் ஒன்றையே பார்த்தபடி பற்றி நின்று போகத்தில் ஈடுபட வேண்டும். இப்படி வண்டியைப் போலான உடலை இயக்கி சக்கரமாக ஓடும் உயிரில் நினைவை நிறுத்தி செய்யும் யோகம் வானீரெனும் அமுதத்தை திரட்டி தரும். இந்த யோகத்தில் உடம்பும் தளர்ந்து போகாது, தண்டாக நின்ற குறியும் சுருங்கி தளர்ச்சி அடையாது. பாடல் எண் 828. அங்க புணர்ச்சியும் ஆகின்ற தத்துவம் அங்கத்தில் விந்து வருகின்ற போகத்து பங்கப்படாமல் பரிகரித்து தம்மை தங்கி கொடுக்க தலைவனுமாமே. இப்படி ஆண் பெண் உடல் உறவினால் அடைகின்ற இன்பம் மெய்ப்பொருள் தத்துவத்தால் தான் வருகின்றது. இப்படி போகத்தினால் வருகின்ற விந்துவை போகத்தில் சேர்ந்து பங்கப்படாமல் இப்பரியங்கி யோகத்தினால் பாதுகாத்து மெய்ப்பொருள் ஒன்றையே பற்றி நின்றால் அது அங்கேயே தங்கிக் கொள்ளும். இப்படி இந்த யோகத்தில் இருந்து விந்துவை வீணாக்காது காத்து தவம் புரிபவனை தலைவனாகிய ஈசனை அடைந்து தலைவனாக ஆவான். பாடல் எண் 829. தலைவனும் ஆயிடும் தன்வழி ஞானம் தலைவனுமாயிடும் தன்வழி போகம் தலைவனுமாயிடும் தன்வழியுள்ளே தலைவனுமாயிடும் தன் வழி அஞ்சே. இப்படி யோகத்திலிருந்து தலைவனாக விளங்குபவன் தன்னை அறிந்து தன் வழியாக ஞான நிலையிலே நின்றிருப்பான். அத்தலைவனாகியவனை சிவபோகம் தானே வந்து சேர்ந்திடும். அவன் எப்போதும் தன் வழியில் உள்ளேயே இத்தவ சாதனையில் இருந்து ஞான தலைவனாயிடுவான். அவனிடத்தில் ஐம்புலன்களும் ஈசனிடமே ஒன்றி நின்று பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளும் வல்லமை தானே அமையும். பாடல் எண் 830. அஞ்சு கடிகை மேலாறாங்கடிகையில் துஞ்சுவதொன்றும் துணைவி துணைவன் பால் நெஞ்சு நிறைந்தது வாய்க்கொளாதென்றது பஞ்ச கடிகை பரியங்கி யோகமே. இந்த பரியங்கி யோகத்தை கணவனும் மனைவியும் அன்போடு இருந்து 5 கடிகை என்னும் 2 மணி நேரம் செய்ய வேண்டும். அதற்கு மேல் 6ஆம் கடிகையும் தொடருமானால் தன் துணைவி துணைவன் பால் அன்பை நீக்கி தூக்கத்தில் ஒன்றிடுவாள். 5 கடிகை நேரம் பரியங்க யோகம் செய்யும் இருவருக்கும் நெஞ்சு நிறைந்த பேரின்பம் கிட்டியதால் அதை வாயால் சொல்ல முடியாமல் இனி இச்செயலான போகம் தேவையில்லை என்ற சும்மா இருக்கும் நிலைத்தானே வந்துவிடும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.